அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Riyaz Desk. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை கொத்தவரங்காய் வச்சு ஒரு சூப்பு செய்ய போகிறோம். இப்போ யூடியூப்பில் வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க எல்லா இடத்துலையுமே, அதாவது முருங்கை தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு இடம் இந்த பாருங்க, இதை வந்து என்ன பண்ணுறாங்க, நசுக்கி அம்மியில் அரைச்சி ரசமாக வைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், புளி சேர்க்க வேணாம். கீரை யூஸ் பண்ணுறதுனால புளி சேர்க்காம இங்கே பாருங்கள், கொழுந்தான முருங்கைக்கீரை இங்கே பாருங்க, இது பறிச்சுட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், நரம்பு ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்குமே கொத்தவரங்காய் ரொம்ப நல்லது. 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம், நரம்பு அலர்ஜி இது மாதிரினா இருக்கிறதுக்கு வந்து இந்த கொத்தவரங்காய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, வெள்ளை பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவோம். நான் நிறைய தடவை வந்து எங்களோட யூடியூப்ல போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை கலரில் பூ இருக்கும் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூப்பு செய்கிறதுக்கு தேங்காய் ஒரு சில்லு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பல்லு பூண்டு, வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு 6லேருந்து 7, 3 சின்ன தக்காளி, சோம்பு, சீரகம், இவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் வந்து கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ வெயிட் பண்ணுங்க, நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் எல்லாத்தையுமே சேர்த்து. இப்போ தேங்காய், வெங்காயம் எல்லாத்தையுமே, கொத்தவரங்காய், இந்த கீரை, இந்த முருங்கைக்கீரை, இது எல்லாத்தையுமே நான் போட்டு மிக்சி ஜாரில் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்க, நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு அகலமான பாத்திரம், இப்போ நான் வந்து பெரிய குக்கரில் தான் செய்ய போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டு இதை சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ நம்ம கொதிக்க விடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்து அதே மிக்சி ஜாரில் உள்ள மீதி உள்ளதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வாங்க இதை கொதிக்க வைப்போம். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம், அப்போதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சத்தெல்லாம் அதில் வந்து இறங்கும். நான் வந்து குக்கரில் மூடி போடலை, நார்மல் தட்டு போட்டு மூடலை, இப்படி தான் கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். ரசம் கொதிக்கிற மாதிரிக்கு. ரசம் வந்து சும்மா ஒரு 5 மினிட்ஸ் தான் கொதிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரமாக தான் கொதிக்கணும் உங்களுக்கு. வெயிட் பண்ணுங்க, கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இறக்கி வச்சுருக்கோம். இதில் வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவு கரம் மசாலா, இது கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காக நான் இதை சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டு நம்ம சுட சுட சூப்பு தோசைக்கு.
நல்ல ஹெல்த்தியான ஒரு அருமையான கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கு நல்ல காம்பினேஷன் இது. நீங்கள் இட்லிக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லை நீங்கள் ஃபில்டர் பண்ணி கூட குடிச்சிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒயிட் ரைஸோட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.